அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த போது எடப்பாடி பழனிசாமியின் பாதுகாப்பு வாகனங்களுடன் வந்த மற்றொரு வாகனத்தை பறக்கும் படையினர் சோதனை நடத்திய போது கணக்கில் வராத 17 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள எல்லநள்ளி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய எடப்பாடி பழனிசாமியின் பாதுகாப்பு வாகனங்களுடன் சென்றுள்ளார். அதில் ஒரு வாகனத்தை பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் உரிய ஆவணங்கள் இன்றி கணக்கில் வராத 17 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் எல்லநள்ளி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலை பணம் என கூறப்படும் நிலையில் பிடிபட்ட பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதேபோல் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த வாகையூர், கண்டமத்தான் ஆகிய பேருந்து நிறுத்தங்களில் தேர்தல் அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது கணத்தானைச் சேர்ந்த பரமசிவம் என்பவரிடம் 1,20,000 ரூபாய் பணமும், திட்டக்குடியில் சிறுமுளை கிராமத்தைச் சேர்ந்த பழனிசாமியிடம் 1,15,000 ரூபாய் பணம் இருந்தது கண்டறியப்பட்டது. இருவரிடமிருந்தும் தேர்தல் நடத்தை விதிகளின்படி ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட 2,35,000 ரூபாய் பறிமுதல் செய்து திட்டக்குடி வட்டாட்சியரிடம் ஒப்படைத்தனர்.